தினம் மாண்பு முதல்வர் முதலமைச்சர் அவர்கள் தஞ்சையில் புதிய மினி பேருந்து, இது கலைஞர் அவர்கள் காலத்தில் மினி பேருந்து கொண்டு வந்தது. போக்குவரத்துக்கு உட்கிராமங்களில் பேருந்து வசதி செய்யப்பட வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த பேருந்து ஆரம்பித்தார்கள் கலைஞர் அவர்கள். அதற்கு பிறகு பத்தாண்டு காலத்தில் இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த போக்குவரத்து தடங்கள் பேருந்துகளுக்கெல்லாம் கடந்த ஆட்சியாளர்கள் முக்கியத்துவம் தராத காரணத்தால் அந்த பேருந்து வழித்தடங்கள் அது மறைந்து, வழித்தடங்களில் பேருந்து மறைந்து போச்சு. ஆனால் இப்போது மீண்டும் முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் இப்போது அனு அனுமதி தந்து நம்முடைய மாவட்டத்தை மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு அறு நாற்பத்தி அறுபத்தஞ்சி புதிய வழித்தடங்கள் துவக்கப்பட்டிருக்கிறது மினி பேருந்து செல்வதற்கு. மினி பேருந்தை பொறுத்தவரையில் குக்கிராமங்களில் பேருந்து செல்லாத இடங்களில் சின்ன சின்ன கிராமங்களுக்கெல்லாம் சின்ன ஆம்லெட் வில்லேஜ் அது போல் அந்த வில்லேஜுக்கெல்லாம் இப்போ செல்ல வேண்டும், அவர்கள் வசதி பேருந்து வசதி வேண்டும் என்ற காரணத்தால் இந்த புதிய மினி பேருந்து துவக்கியது. இந்த மாவட்டத்தில் அறுபத்தைந்து வழித்தடங்களில் இந்த பேருந்து இயக்குவதற்கு அனுமதிக்கப்பட்டது. இந்த வழித்தடம், அதாவது போக்குவரத்து செல்ல இல்லாத வழித்தடங்கள் கிட்டத்தட்ட நம்முடைய மாவட்டத்தில் எண்ணூற்றி எழுபத்தேழு கிலோமீட்டர் அளவுக்கு இருந்தது. அதை பூர்த்தி செய்கின்ற வகையில் இந்த மினி பேருந்து அமை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இப்போ நேற்று முன்தினம் இங்கே திடீரென்று வெடி வெடி விபத்து, அந்த அதன் உயிரிழந்த குடும்பத்திற்கும் நிவாரணத் தொகை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நான்கு லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அதே போல் ஒரு பள்ளி பள்ளி மாணவன் குளத்தில் திடீரென்று குளிக்கும்போது உயிரிழந்தது. அது அந்த மாணவனுக்கு மூன்று லட்சம் இழப்பீட்டுத் தொகை, கருணைத் தொகை இங்கே நம்முடைய முதலமைச்சர் மாவட்ட ஆட்சியர் மூலமாக மாவட்ட ஆட்சியர்கள் உடனே தெரிவித்தவுடன் உடனே பத்து மணி நேரத்தில் இந்த தொகை அறிவிக்கப்பட்டு முதலமைச்சர் நேரடியாக கொடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இப்போ நாங்கள் மாவட்ட ஆட்சியரும் நாங்களும் அதே போல் மாவட்ட அதிகாரிகள் அனைவரும் சேர்ந்து இப்போ வழங்கியிருக்கின்றோம். கூட்டு அந்த சிதம்பரத்திற்கு கிட்டத்தட்ட சிதம்பரம், அண்ணாமலை நகர், அதை சுற்றியுள்ள கிராமங்கள் பத்துக்கும் மேற்பட்ட ஊராட்சிகள் அதற்கு குடிநீர் ப பாதுகாக்கப்பட்ட குடிநீர், கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டம் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி நினைக்கிறேன், ஐம்பத்தி ஆறு கோடி அளவிற்கு இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டு இப்போ செயல்படுத்தி வருகின்றது. அந்த பணிகள் இப்போ ஆய்வு செய்கின்ற பணியை நாங்கள் ஆய்வு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி சதவீதம் கொடுக்க ச கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் சாலைகள் புனரமைக்கிறது, அதை கண்காணிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இப்போ இப்போ நாங்கள் வந்து ஆய்வு செய்ய இருக்கின்றோம். த குடிநீர் கொடுக்க வேண்டும், அந்த குறிப்பிட்ட காலத்திற்குள் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இப்போ ஆய்வு செய்ய வந்திருக்கோம்.